ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Lavanya great information channel. Friends, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. கலைஞர் மகளிர் உரிமை தொகையானது வந்து செப்டம்பர் பதினஞ்சுலேருந்து நம்மளுக்கு கொடுத்துட்டு வராங்க. இப்போ கலைஞர் மகளிர் உரிமை தொகையானது உதயநிதி ஸ்டாலின் உரிமை தொகையாக மாறியிருக்கு. அதை அது உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ தெரிஞ்சவங்க வந்து ஒரு லைக் பண்ணுங்கள். இப்போ வந்து என்ன நியூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நிறைய பேருக்கு வந்து இப்போ ஒரு சிலருக்கு வந்து காசு வந்திருக்கு, ஒரு சிலர்லாம் மேல்முறையீடு பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து எப்போ காசு வரும் அப்படின்ற மாதிரி ஒரு பிரச்சனை வந்து போயிட்டுருக்கு. ஸோ அவங்க ஒவ்வொரு மாதமும் வந்து செக் பண்ணி பார்த்துருக்காங்க, நம்மளுக்கு காசு வந்துடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்கான ஒரு நியூஸ் தான் இது. என்ன நியூஸ்ன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ எலெக்ஷன்ஸ்லாம் முடிட்டோம், எலெக்ஷன்ஸ் முடிஞ்சு ஓட் கவுண்டிங் வந்த உடனே இதுக்கான ஒரு ரிசல்ட்டை நாங்கள் வந்து சொல்லுவோம். கண்டிப்பாக எல்லா மகளிருக்கும் வந்து தௌசண்ட் ருபீஸ் கிடைக்கிறதுக்கு நாங்கள் வழிவகை பண்ண செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்டாலின் ஐயாவும் உதயநிதி ஸ்டாலின் சாரும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் new update. Ladies எல்லாருமே வந்து ஒரு நல்ல ஒரு சந்தோஷத்தில் இருக்காங்கன்னே சொல்லலாம். பெண்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபான்றது ரொம்ப ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.